ஈஸ்வரர். இதுதான் வந்து மலை ஏறுற இடம். இது எந்த இடம்னு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கீரனூர்ன்ற ஒரு கிராமத்தில் கொண்டாறங்கி மலை. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து மலை ஏறுற இந்த சிவனை வணங்கிட்டு தான் மேலே என்ட்ராகணுமே. இந்த சிவன் ஓம் நம சிவாய தெரியுதுங்களா? இந்த சிவனை பார்த்துட்டு தான் நம்ம அப்படியே மேலே ஏறணும். கொண்டாரங்கி மலைக்கு போகணும். அன்பே சிவம். கொண்டாரங்கி மலை சிவன் மலை. சிவனை நம்பியோர் கைவிடப்படார். ஹாய் நண்பா, இப்போ வந்து நம்ம ஒரு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். சிவன் பயணம். இது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கீரனூர்ன்ற ஒரு கிராமத்தில் கொண்டாரங்கி மலை. நல்லாயிருக்கு, ரொம்ப செங்குத்தாக நீட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. திண்டுக்கல் வந்தால் இங்கே வந்து பாருங்கள். அது வரைக்கும் ஒரு மலை அவ்வளோதான். நல்லா தண்ணி வச்சுருக்காங்க, அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது? நல்லா இருக்குது வியூ. அப்படியே அந்த வியூ காட்டுறேன். அந்த மலை நம்ம கொண்டாரங்கி மலை நம்ம ஏறுற மலை அதுதான். இன்னும் கொஞ்சம் கிட்ட போயிட்டு ஃபுல் வியூவில் காட்டுறோம். மலையில் ஏறும்போது இந்த மாதிரி முள் செடிலாம் நிறையா இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துங்க, சேஃபாக வரணும். I think Bhairavar நம்ம கூட வந்துட்டார், இந்த உக்காந்துக்கிறாரு நம்மளை கூட்டின்னு போக. ஹாய் பைரவரே, போகலாமா மேலே போகலாமா? சூப்பராக இருக்குது, பேக்ரவுண்ட் எல்லாமே நல்லா இருக்குது. நம்மளை கூட்டின்னு போக வந்து பைரவர் போயிட்டு இருக்காரு முன்னாடி. ஹை ஹை செல்லக்குட்டி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இந்த முள் தான் வரும்போது கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க, சேஃபாக தான் வரணும். நல்லா இருக்குது இங்கே வர்றது. ஆனால் இந்த மாதிரி மலை சைட்லாம் ஏறும்போது வந்து யாரும் ஷூ போடலாம் எதுவும் போடாதீங்க. ஷூ போடாமல் போனால் உடம்புல இருக்க எல்லா நரம்பும் வந்து கால் பாதத்துக்கு தான் இருக்கும். ஸோ நம்ம நடக்கும்போது கல்லெல்லாம் படும்போது நம்மளோட உடம்புல ஒவ்வொரு பார்ட்ஸும் வந்து நல்லா ஒர்க் ஆகும், எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல்.
தோன்ட்டான்டா.
அதுக்காக தான் வந்து சில இடத்துல கோயிலெல்லாம் கூட்டின்னு போயிட்டு மலை மேலே வச்சுருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக செப்பல் ஷூ எதுவுமே போடாதீங்க. ரொம்ப முடியல அப்படின்னா மட்டும் அந்த மாதிரி போட்டுங்க. நிறைய பயன் இருக்குது, நிறைய நல்லது. அதை யூஸ் பண்ணுங்க. எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும், மனசுக்குள்ளே வீட்டில், குடும்பத்தில், நண்பர்கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கும். இந்த மலை மேலே ஏறி வரும்போது ஒரு நம்பிக்கை வரும், எல்லா ப்ராப்ளமும் முடிஞ்சிடும் அப்படின்னு அந்த நம்பிக்கை தான் எல்லாமே சால்வ் பண்ணும். அந்த நம்பிக்கை வந்து அந்த ப்ராப்ளத்தை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணும். இது வந்து இந்து கடவுள் வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இதில் வந்து அதை தாண்டி ஒரு ஸ்டெப் வந்துட்டோம். இது வந்து லைட்டாக குகை மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த இது தான் நம்ம உள்ளே போனோம். நல்லாயிருக்கு, செம பிளேஸ், மிஸ் பண்ணாதீங்க. எங்களை கூட்டும்போது அடிக்கடி பைரவர் வந்து வந்துட்டே இருக்கார். இங்கே இருக்கார் பாருங்க பைரவர். சின்ன பிள்ளை வாங்க, மேலே போகிறாரு, வழி காட்டுறாரு. நல்லாயிருக்கு. அன்பே சிவம், நன்றி உள்ள ஜீவன். உலகத்திலே ரொம்ப நன்றி மறக்காத அன்பான ஜீவன் வந்து இது மட்டும்தான். இதான் கொண்டாறங்கி மலை. நம்மளை கூப்பிட்டு போக வந்து பைரவர், இந்த டாக் வந்திருக்கு, நாய் வந்திருக்கு. ஸோ உலகத்திலேயே ரொம்ப நன்றி உள்ள ஜீவன். மனுஷன் கூட சில பேர் ஏதோ ஒரு சண்டை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. பார்த்தாலும் பார்க்காத மாதிரி போவாங்க. துரோகம், வன்மம், ஏன் இவன் வளர்றான், போட்டி பொறாமன்னு நிறைய இருக்குது. பட் அதே அவன் வளர்க்குற நாய் கூட நீங்கள் கொஞ்சமாக பழகிருக்கலாம், சும்மா ஒரு நாள் பழகிருக்கலாம், சும்மா ஒரு நாள் ஒரு சாப்பாடு போட்டுருக்கலாம், சாப்பாடு போடாமல் தடவி விட்டுருக்கலாம். ஆனால் அந்த நாய் அவங்க முதலாளி கோச்சிக்கிறான், நம்மள்ட்ட கோச்சிக்காது. எப்பயுமே வந்து நம்ம மேலே நன்றியோட அந்த வாலை ஆட்டிட்டு வரும் பார்த்தீங்களா. ஸோ அவ்வளோ அன்பானது மனுஷனை விட இந்த நாயை நம்மளாம். நல்லா இருக்கு பிளேஸ். இந்த ரெண்டு ஜீவனும் நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. ஓம் நம சிவாயம். நம்ம மலை கிட்ட நெருங்கிட்டோம். நம்ம வந்த பிளேஸ் வந்து அங்கே இருக்குது. ஸோ அப்படியே இங்கேருந்து இது வரைக்கும் மலை கிட்ட வந்துட்டோம். ஃபுல்லாக அங்கெல்லாம் ஒரே புழுக்கமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செம்ம சில்லுன்னு நல்லா காற்று தெரியுதுங்களா? அந்த செடியெலாம் ஆறுத வச்சு பார்த்தீங்களா, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. விசிட் தமிழ்நாட்டில் பார்க்க வேண்டிய பிளேசஸ் நிறையா இருக்குது. சுற்றுலாத்தலங்கள், கோயில்கள் சொல்லிட்டு நிறையா இருக்குது.
நல்லா இருக்குங்களா?
சுகமான பயணம், சுகமான பயணம். அப்படியே வீடியோ
யார் பார்த்துங்க, இவங்க 4:45க்கெல்லாம் ஏறிக்கிறாங்க. ஏறி இறங்குறாங்க பாருங்கள். நாங்கள் இப்போ தான் மேலே ஏறுறோம். எப்படிண்ணா இருக்குது பயணம்லாம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
வெயில் வர்றதுக்குள்ள போயிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும்.
ஆ சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
இது மேலே ஏற்றி பைரவர் வராங்க.
ஆ
மேலே.
இதில் நம்ம பெரிய நன்றி யாருக்கு சொல்லணும்னா, கம்பியெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, அவனுக்கு தான் உண்மையாக பெரிய நன்றியை நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு வயசானவர் தான், ஒரு தாத்தா தான் இதை போட்டதா வீடியோஸில் பார்த்தேன். இது மட்டும் இல்லைன்னா இது ஏறி வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். தவறி விழறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் போட்டு அவருக்கு தான்
85 வயசு தாத்தா கம்பி போட்டுக்கிறாங்களாங்க.
விநாயகருக்கு ஆப்போசிட்டில் சிவன். ஸோ இதுதான் இந்த இடத்துல பிரசித்தமானது. தண்ணி சாமி.
இது அப்படியே இருக்குது. யாரும் ஒரு அண்டா ஒன்று கொடுத்து, அண்டா ஒன்று முன்னாடி அண்டா இருக்கு.
இப்போ விநாயகர் பார்த்தோம்ல, ஸோ இது ஒரு குகை மாதிரி இருக்குது. இந்த குகையில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு சிவலிங்கம் இருக்குது. அப்படியே தலைவரை வணங்கிட்டு போகலாம். இந்த சிவலிங்கத்தை மட்டும் காட்டலாம். ஸோ இதுதான். ஓ நம சிவாய நம.
இந்த இடத்துல படிக்கட்டு இல்லை, மழை டைட்டாக இருக்குது. ஆனால் தாத்தா வந்து இங்கே இப்போ கம்பி போடல, சங்கிலி குதிரா பாருங்க. 85 வயசு தாத்தாவுக்கு எவ்வளோ ஐடியா பாருங்க. யாரும் கஷ்டப்பட்டு ஏறக்கூடாதுன்னு சங்கிலிலாம் வச்சுக்கிறாரு பாருங்க. அந்த தாத்தாவுக்கு ரொம்ப நன்றி. நம்மளால் ஏற முடியாது, படிக்கட்டு இல்லை, ஆனால் பிடிச்சின்னு ஏற முடியாதுன்னு சங்கிலி வச்சுக்கிறாரு பாருங்க தாத்தாக்கு. ஆனால் தாத்தாவுக்கு 85 வயசு ஆகுது இப்போ பாருங்க. சங்கிலி வச்சுக்கிறாரு இந்த மலை மேலே அதுக்கு ஏறதுக்கு. ஆனால் தாத்தாக்கு ரொம்ப
நம்ம வந்து மேலே வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இங்கே பாருங்கள் இப்படி இருக்குது. இங்கே வந்து பாருங்கள் அப்படியே பனிமூட்டமாக இருக்குது, தெரியுதுங்களா? இந்த வியூக்கும் இந்த வியூக்கும் அப்படியே பனிமூட்டமாக அந்த மேகம் வந்து கிட்டேயே தெரியுது. உங்களுக்கு வந்து இந்த மொபைலில் சரியாக தெரியுதான்னு தெரியல, பட் இங்கெல்லாம் வந்து எங்கள் கிட்டேயே இருக்குது. அந்த மேகம் மட்டும் கிட்டேயே இருக்குது. நல்லாயிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் மேபி தெரிய வாய்ப்பு இருக்குது. நல்லாயிருக்கு, வேறு மாதிரி இருக்குது. அந்த கம்பி அந்த இதெல்லாம் இல்லை, இது மாதிரி லைக் ஃபாரஸ்ட் காடு மாதிரி இருக்குது. இப்படி தான் போகணும். அப்படியே போயிட்டு அங்கே போகணும் தலைவரை பார்க்க. இந்த இடத்துல வந்து சிவன் கொடி இருக்குது. இந்த இடத்துல நிறைய பேர் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. மகளிரும் ஏராளமாக இருக்காங்க. சிவன்.
அது டூரிஸ்ட் காட்டுறாங்களா?
நம்ம மேலே வந்துட்டோம். இதுதான் வந்து உள்ள இருக்கிற சிவன். இதுக்கு கீழே வந்து நம்ம ஒரு விநாயகர் பார்த்தோம்ல. ஸோ அந்த விநாயகருக்கு ஆப்போசிட்டில் ஒரு கேட் போட்டிருக்கோம். அது வந்து மெயின், அதுவும் சிவன் தான். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம அங்கேருந்து தான் வரோம். கீழே தெரியுதுங்களா? நம்ம அங்கேருந்து வரோம். ஸோ அங்கேருந்து மேலே பார்க்கும்போது வந்து ரொம்ப ஹைட்டாக பெரிய வியூவில் இருந்தது. பட்டு நான் இது வந்து 7வது மலை. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் சதுரகிரி மலை, வெள்ளிங்கிரி மலை, கொல்லிமலை, பர்வதமலை, திருவண்ணாமலை, தவளை ஈஸ்வரர், அது வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் இருக்கிற கொண்டாறங்கி மலை. ஸோ இது எல்லா மலையிலையுமே நான் கற்றுக்கிட்ட ஒரே விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்படி தான் நம்ம கீழே இருந்து பார்க்கும்போது மேலே சாமி வந்து ரொம்ப ரொம்ப ஹைட்டில் ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட்டு அப்படி ஏற ஏற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏறி வந்ததுக்கப்புறமேட்டு பார்த்தா ரொம்ப சின்னதாக இதை தான் வந்துட்டுன்ற மாதிரி இருக்கும். ஸோ அதேமாதிரி தான் நம்ம லைஃப்பில் நடக்கிற எல்லா ப்ராப்ளம் எல்லா கஷ்டமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம இதுலேருந்து நம்ம மீளவே முடியாது, அவ்வளோதான் லைஃபு போச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கல் முள், சில இடத்துல வந்து கம்பி இருக்கும், போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில இடத்துல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில பேர் இதெல்லாம் ஏறாத, கீழே வந்துடுவ, வழுக்கி வந்துடுவ, நிறைய பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமாக பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் கடந்து நம்ம வந்ததுக்கப்புறமேட்டு பார்த்தா இங்கே இந்த ஒரு இறைவனை பார்க்கும்போது வந்து ஒரு ஹாப்பி ஃபீல் இருக்கும். ஸோ அதேமாரி தான் நம்ம கஷ்டங்கள் அப்படி தான் கீழேருந்து பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப பெருசாக தெரியும். பட் நம்ம ஏறி கஷ்டப்பட்டு ஏறி அதை அடைஞ்சதுக்கப்புறமேட்டு பார்த்து இவ்வளோ தானா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இது நம்ம ப்ராப்ளத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொல்கிறேன் இதை. அதனால் எனக்கு கடவுள் இருக்கார் அப்படின்ற எனக்கு ஒரு நம்பிக்கை. ஸோ அதேமாரி உங்களுக்கு கடவுள், சில பேருக்கு கடவுள் பிடிக்கலாம், சில பேருக்கு கடவுள் பிடிக்காமல் இருக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு மென்டர், ஒரு மோட்டிவேட்டர், அதுமாரி யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களும் உங்களை மோட்டிவேட்டாக எடுத்துக்கிட்டு லைஃப்பில் நடக்கிற எல்லா கஷ்டங்கள், துன்பங்கள், வலிகள், துரோகங்கள், ஸோ இது எல்லாத்தையுமே கடந்து வாங்க. லைஃப்னால் அப்படி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் கடந்து வந்தால் தான் மனுஷ வாழ்க்கை. Keep rocking, success is near. மனத்தளராமல் போராடுங்க, லைஃப்பில் அடுத்த பொசிஷன் வரலாம். ஓம் நம சிவாய நமக. அன்பே சிவம், அன்பே கடவுள். ஜாதி, மதம், மொழி, இனம் இவைகளுக்கு அப்பாற்பட்டது தான் அன்பு. அதான் நம்ம இந்தியா, அதான் நம்ம தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.
பாருங்க, கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இறங்கணும். எப்படி இறங்குறாரு பாருங்க. இறங்குறது தான், ஏறுறது ஈஸியாக இருக்குது. ஏன்னா கீழே இறங்குறோம்ல மலையில், அதான் கொஞ்சம் பார்த்து இறங்கணும். நண்பர் எப்படி இறங்குறாரு பாருங்க, கொஞ்சம் மூஞ்ச காட்டுங்க.
அன்பே சிவம்.
எப்படி இறங்குறாரு பாருங்க. நான் வீடியோ எடுத்துன்னு இறங்கினுக்கிறேன், நீங்கள் இறங்கும்போது பார்த்து இறங்க வேண்டியதான்.
வீடியோ எடுத்தாங்க. ஐயா தான் வந்து நம்ம மேலே ஏறதுக்கு வந்து அந்த
ஒரே
ஆமாங்க.
கம்பியெல்லாம் வச்சாங்க சொன்னாலும் சேஃப்டி, அது ஐயா தான் காரணம். ஐயா உங்கள் பேர் என்ன ஐயா?
பேர் பால் நாய்க்கர், சாமிக்கு பால் நாய்க்கார், பொம்மி நாய்க்கார்.
ம் ம். ஓகே. ஐயா தான் வந்து நம்ம இவ்வளோ சேஃபாக போயிட்டு வரோன்னா வந்து ஐயா தான் காரணம்.
ஆமாங்க, ஆமாங்க.
அந்த கம்பிலாம் இல்லாமல் வாய்ப்பே இல்லை, மேலே ஏறவும் முடியாது இறங்கவும் முடியாது, உயிருக்கே ரொம்ப ஆபத்தான விஷயம். அது ஐயா தான் ஃபுல்லாக ரெடி பண்ணார். நான் போன வீடியோவில் மேலே போகும்போது சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஐயா தான்.
ஆ.
ஸோ இந்த பெருமையெல்லாம் ஐயாவை தான் சேரும். ரொம்ப நன்றி ஐயா.
கீழே இருக்கிறது மல்லி தானாக வளர்ந்த சிலைங்க, மல்லீஸ்வரருங்க.
ஆ
1000 2000 சொல்லி நான் பெரியவங்க சொன்னதை வச்சு நான் சொல்கிறேனுங்க. ஏன்னா உங்கள்கிட்ட பொய்ய சொல்லக்கூடாது. 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மலை வந்து மண்மலையாக இருந்திருக்குதுங்க.
ஆ
மண்மலையாக இருந்து எங்கள் ஆளுங்க மாடு நாய்க்குமார் மாடுக்கு 20 25 உருப்படி இந்த அப்போவெல்லாம் தோட்டங்க கிடையாதுங்க.
ஆ ஆ
மாடு மேய்ச்சலுக்கு மூடிட்டு வந்து விட்டுருந்தா
ஆ
ராத்திரி பாலுக்கு மாடு கன்றுக்குட்டிக்கும் நிற்கும், மாடு மனுஷன் கறந்தாலும் நிற்குமுங்க.
ம்
காலை பாலுக்கு சாமி கொடுக்கறதுக்கு கறக்கவும் கூடாது, கன்றுக்குட்டிக்கும் ஓட்டக்கூடாதுங்க. அந்த எல்லா மாடும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு மாடு மாத்திரம் துண்டு விரிஞ்சு இந்த மலையில் மண் மலையாக இருந்து மேலே பசு மாடு போய் அந்த லிங்கத்துக்கு இப்போ
ம் ஆ
அபிஷேகம்
1000 ஆமாங்க. பால் மனுஷன் எப்படி கறந்தா பால் உழுவு தலையில் அந்த மாரை உழுகும்போது இந்த ஆள் மாட்டை காணாமன்னு சொல்லி தேடிட்டு போய்
ஆ ஆமாங்க ஐயா. ம் ம்
அடிச்சிட்டு.
பின்னாடியே போய் இப்படின்னு எட்டி பார்க்கும்போது அப்போ செவரு கிடையாதுங்க.
ம் ஆ
இப்படின்னு பார்க்கும்போது பின்னாடி காலில் சாமியை எட்டி உதச்சிருச்சுங்க.
ஆ
உதச்சி இந்த ஆளுக்கும் கண்ணு தெரியல.
ம்
அந்த மாடும் வந்து மேலேருந்து சாமிக்கு பாலை கொடுத்து போட்டு கீழே வந்து பாருங்க, இந்த இடத்துல தான் இந்த அந்த குதிரைக்கு பின்னாடி தான் செத்து போச்சுங்களாம்.
ஆ குதிரை பின்னாடிங்களா?
ம் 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 ம்.
பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
இந்த குதிரைக்கு பின்னாடி தான் தேவைச்சு ஒரு கல் ஒன்று கல் ஒன்று நட்டு வச்சிருக்கு, இந்த மாதிரி கல் சொல்லிக்கிறத வச்சு நான் சொல்கிறேனுங்க.
அப்புறம் மாய. ம் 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 ம்
ஆ
எனக்கு தெரியாதுங்க.
ம்
ஏன்னா உங்கள்கிட்ட பொய்ய சொல்லக்கூடாதுங்க.
ம்
ம்
இவர் வந்து மல்லீஸ்வரர் பொறுமையுள்ளவர்.
ம்
ம்
தொழிலுக்கு, குடும்பத்துக்கு, நம்ம கைகால் சோத்துக்கு,
ம்.
ம்
வேறு விவசாயமோ கடைகண்ணியோ இதுகளுக்கெல்லாம் பவர் கொடுக்கக்கூடிய பவர் இங்கிட்டே எடுங்க.
ம்
அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு பவர் கிடைக்காது.
திரும்பி
ம்
இப்படி வைங்க. இப்படி தெரியுதுங்க.
சொல்லுங்கள்.
அப்புறம் நீங்கள் வந்து கொடுக்கக்கூடியவர் கீழே இருக்கிற மல்லீஸ்வரர் தானாக வளர்ந்த சிலைங்க, தானாக வளர்ந்த சிலைங்க.
ஆ
மேலே இருக்கிறது வந்து காகா முனிவர், உலகம் 56 தேசத்தையும் பார்க்குறவர் காகா முனிவர்.
ஆ ஆ ஆ
கல்யாணம் இல்லாதவங்களுக்கு கல்யாணம் கூடி வச்சு
ம்
குழந்தை குஞ்சு இல்லாதவங்களுக்கு குழந்தை குஞ்சு கிடைக்கி
90 கிட்ஸ்லாம் வந்துருங்க இங்கே.
ம் ம்
இவருக்கு வந்து நம்ம என்னங்க அப்படின்னா நம்ம 1000 2000 செலவு பண்ண வேண்டியது இல்லைங்க.
ஆ
ஒரு 5 ரூபா சூடம், 5 ரூபா பத்தி பாருங்க. கோயிலுக்கு பின்னாடி வில்வ மரம் இருக்குதுங்க.
ம் ம்
அந்த மரத்தில் வில்வ தழை மேலே கோயில்லையும் கூட இருக்குங்க.
ஆ ம்.
வில்வ மரம். இந்த செடிகளில் உதிர் பூ.
இந்த சிலை எல்லார் வீட்லேயும் எல்லா கோயில்லையும் குதிரை சிலை தான் பார்த்துறீங்க. இங்கே வந்து மாடு சிலை இருக்குது. ஏன்னா ஐயா சொன்னார், இங்கே வந்து மேலே மலையாக இருக்கும்போது ஒரு 1000 வருஷம் முன்னாடி இருக்கும்போது மாடு போய் லிங்கத்துக்கு தானாக பால் கறந்துச்சான், அபிஷேகம் பண்ணிச்சான். அது வந்து மாட்டு ஓனர் வந்து போய் பார்க்கும்போது மடியில் பால் இல்லைன்னு அதை வந்து அடிக்கும்போது அவருக்கும் அடி வந்து தான் மாடும் தவறி கீழே விழுந்துச்சாம். அதனால் மாடு கீழே வந்து இறந்தனால அந்த மாட்டுக்கு இங்கே சிலை வச்சுக்கிறாங்க. அதுதாங்க இந்த சிலை.